அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு அரை கிலோ இறால் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது முதுகு பக்கத்தில் அப்படியே லேசாக ஒரு கத்தியால் இப்படி கோடு போட்டுட்டோம்னாக்கா அது மேலே உள்ள அழுக்கு ஃபுல்லாக எல்லாமே வந்துடும் நமக்கு. கொஞ்சம் பெரிய இறால் அப்படிங்கிறதுனால கையாலெல்லாம் முதுகில் உள்ளதை எடுக்க முடியாது. இப்போ அது தலை பக்கத்தை தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுருவோம். ஓடெல்லாம் எடுத்துட்டு இப்போ இது நமக்கு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுண்டும் வறுத்து சாப்பிட்லாம். இப்போ இந்த இறாலை என்ன செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்படி செஞ்சு கொடுத்தாக்கா வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ இறாலை கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தயிர் இது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகா, அதாவது ஒரு 2 பச்சை மிளகாவும் ஒரு 2 வெங்காயமையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவு எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே இந்த தயிர், பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு இது சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் உப்பு புளிப்புலாம் நல்லா இதில் ஏறும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி கிரேவி மாதிரி வச்சு சாப்பிடுவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடும்போது நெய் சோறு இல்லை நமக்கு தேங்காய் பால் சோறு, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பேன் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. கம்மியான அளவு எண்ணெய் ஊற்றிருந்தால் போதும். இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயம், மிளகு, ஜீரகம் இப்படி எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். மிளகாய்த்தூளும் சேர்க்க வேணாம். ஒயிட் கலரில் தான் நமக்கு இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த இறால் கிரேவியை இது கூட சேர்த்துக்குவோம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இறால்லையே நமக்கு கொஞ்சம் தண்ணி விடுறது மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம தண்ணி நமக்கு சுண்டுற வரைக்கும் நம்ம இதை கிண்டிக்கணும். அதே சமயம் நம்ம இது இறால் வந்து உங்களுக்கு ஹார்டாக அழுத்தமாக போயிடக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு இந்த தண்ணி சுத்தமாக வற்றி வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லேசாக நமக்கு தண்ணி இருக்கிறது மாதிரி இருக்குது. இறால் கூட நமக்கு கொஞ்சம் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். அதனால தான் தயிர் ஊற்றி நம்ம இதை கிண்டி வச்சுருக்கிறோம். தயிர் இல்லாமல் நம்ம இந்த இறாலை சும்மா சாதாரணமாக செஞ்சோம்னாக்கா அப்படியே நமக்கு அழுத்தமாக போயிடும். இப்போ பாருங்கள், இறால் நல்லா உங்களுக்கு அப்படியே எல்லாமே சுண்டி நல்லா வந்துருச்சு. இதுதான் பக்குவம். ஒரு பாதி அளவு வெந்திருக்கும். இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் பஞ்சாபி ஃபிஷ் கறி மசாலா எப்படி செய்கிறதுன்னு போட்டிருந்தேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸை நீங்கள் தொட்டிங்கனாக்கா ஃபுல் வீடியோவும் வரும். அதை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோக்கும் நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ அடுத்தது இதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். நம்ம பட்டர் தான் இதுக்கு போடணும், ஆனால் நமக்கு நெய் நல்லா இன்னும் வாசமாகவே இருக்கும். இந்த நெய் கூடவே கொஞ்சமாக இதில் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். மீனில் இருக்கிறது மாதிரியே நமக்கு இறால்லையும் ஒமேகா 3 இதுலேயும் இருக்குது. அதனால் இறாலையும் ஒரு வாரத்தில் ஒரு 2 தடவையாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கூட பயப்படாமல் நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். கார்போஹைட்ரேட் நம்ம சோறு அதிகமாக நம்ம மாவு சத்து எடுக்கும் போது தான் நமக்கு வெயிட் அதிகமாக வரும். இப்போ இதில் ஒரு பூண்டு எடுத்துருக்கிறேன். அந்த பூண்டை தனித்தனியாக ஒரு ஒரு பல்லாக நம்ம உரித்து எடுத்துட்டு அதை லேசாக ஒரு கத்தியை வச்சு நசுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்குவோம். அப்போ தான் இன்னும் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். அரை கிலோ இறால் எடுத்துருக்கிறதுனால நான் இதில் ஒரு பூண்டு சின்ன சைஸ் பூண்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியான அளவு இறால் எடுத்திருந்தால் பூண்டையும் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த பூண்டும் இந்த நெய் பட்டர் இதுதான் இந்த க்ரீமி பட்டர் ப்ரானுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்துருக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் அந்த வாசம் வர்ற வரைக்கும், அதாவது கொஞ்சம் கலர் மாறுறது மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஒட்டாமல் அப்படியே இந்த மாதிரி வறுத்து வரும்போது ஒரு டம்ளர் அளவு நான் இதில் பால் எடுத்திருக்கேன். இதில் சும்மா சாதாரணமாக நம்ம வாங்கின பாக்கெட் பாலையும் நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் வாசனை வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இப்போ இந்த மாதிரி பாக்கெட் பாலையே இதில் ஊற்றிக்கலாம். மைதா மாவு நம்ம அதிகமாக சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் மைதா மாவை அதிகமாக கூட சேர்க்க வேணாம், ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சம் திக்காக வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இறாலை இது கூட சேர்த்துக்குவோம். இதே மெத்தடில் க்ரீம் சிக்கன் மாதிரி நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கோழியை நம்ம தயிரெல்லாம் ஊற்றி பெரட்டி வச்சுட்டு ஒரு அரை பொரியலாக பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துருவோம். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனில் செய்ய முடியாது, மீனில் நல்லா இருக்காது. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற இந்த இறாலை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம ஒரு லேசாக ஒரு கிண்டி கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். ரொம்ப திக்காக வரணுன்ட்டு இல்லை, நம்ம எப்போதுமே சாப்பாடை ரெடியாக வச்சுட்டு தான் லாஸ்ட்டாக இந்த க்ரீமை செய்யணும். அப்போ தான் நமக்கு சூடாக நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் அரைக்கும் போது பச்சை மிளகாவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அரைச்சிட்டிங்கனாக்கா கலர் மாறுறது மாதிரி இருக்கும். அதனால் அந்த பச்சை மிளகா வாசமும் இருக்குன்னு நமக்கு வெங்காயம் வாசமும் இருக்குன்னு அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டது. இப்போ லாஸ்ட்டாக மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தது மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கருப்பு மிளகுத்தூளை விட வெள்ளை மிளகுத்தூள் ரொம்ப நல்லது. கலரும் நமக்கு மாறாமல் இருக்கும். வெள்ளை மிளகுத்தூள் இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லா வேலையும் முடித்ததுக்கு பிறகு தான் லாஸ்ட்டாக நான் இந்த ப்ரான் செஞ்சுருந்தேன். நான் இப்போ தேங்காய் பால் சோறு ஆக்கியிருக்கிறேன். இந்த தேங்காய் பால் சோறு கூட இந்த இறாலை எடுத்து வச்சுட்டு இது கூட வஞ்சிர மீன் நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த மழைக்கு சூடாக ஒரு மீன் பொரிச்சது, இதுக்கு மேலே 2 வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு அப்படியே லெமனை புழிஞ்சு ஊற்றிட்டு சாப்பிட்டோம்னாக்கா அப்படியே சும்மாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?